ரொம்ப ஒரு மனசு ரொம்ப ஒரு கஷ்டம். நான் அதை யார்கிட்டயுமே சொல்லலை. ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டம், நிறைய ஒரு வேதனையோடு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை கூட ப்ரேயர் சர்ச்சில் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணணுன்னு வந்தேன். ஆனால் வந்து இங்கே நிறைய வே வேலை இருந்ததுனால அதெல்லாம் செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அன்னைக்கு போன வீட்டில் ஒரே போ போராட்டம், ஒரு பிரச்சனை நடந்தது. ரொம்ப ஒரு வேதனையாக இருந்தது. நான் டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன் நைட்டில். ரொம்ப ஒரு கஷ்டம், அப்படி ஒரு வேதனை எனக்கு யார்கிட்டயுமே நான் சொல்லவே இல்லை. என் மனசுக்குள்ளே அழுது ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ரொம்ப ஒரு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து நான் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து நான் ப்ரேயர் பண்ணேன். புதன்கிழமைலேருந்து கர்த்தர் அந்த ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தாரு. எல்லாமே சமாதானமாக மாறிடுச்சு எனக்கு. ரொம்ப ஒரு சந்தோஷம், என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எல்லாமே எனக்கு டக்கு டக்குன்னு நடக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். பசங்க கூட போ போன வாரம்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா என்னம்மா எதுவுமே பண்ணல, வீடெல்லாம் ரொம்ப கிறுக்கி ஒரு மாதிரி இருட்டாக இருக்குதும்மா, ஒரு மாதிரி இருக்குதும்மா. அப்பாவும் எதுவுமே கண்டுக்க மாட்டார். அவர் சரியா ஒரு மாதிரி இருந்தார், பேசுகிறதே இல்லை. கம்முன்னு வேலையிலேருந்து வருவார், தூ லைட்டாக கொஞ்சமாக தான் சாப்பிடுவார், தூங்கி எழுந்துச்சி அவர் போயிடுவார். பசங்கக்கிட்ட பேசுறதில்ல, சரியா என்கிட்டயும் பேசுறதில்ல. ரொம்ப ஒரு வேதனை தான். அதை நான் யார்கிட்டயுமே சொல்ல, ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் சொன்னேன். அவர்கிட்ட தான் நான் ஜெபிச்சேன். ஆனால் அது அப்படியே மாற்றி அவரே மா ஆண்டவர் மாற்றிட்டாரு. டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே செய்ய கர்த்தர் கிருபை செஞ்சார். ஆனால் இன்னைக்கு வந்து பசங்க ஃபீவரு, அவருக்கும் கொஞ்சம் ரொம்ப முடியல, டஸ்ட் அலர்ஜி பயங்கரமாக ஆயிடுச்சு, பயங்கர தும்பல். இந்த சின்ன குழந்தை ஆல்வின் கூட நைட்லேருந்து ஃபீவர் வந்துச்சு, அதனால தான் அவங்களால வர முடியல. கர்த்தர் அவங்களுக்கு நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுத்து வரும் நாட்களில் கர்த்தர் கொண்டு வருவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். நாங்கள் குடும்பமாக எல்லாருமே வந்து தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நான் நன்றி சொல்கிறேன். நாங்கள் எல்லாரும் வந்து நன்றி சொல்லுவோம். கர் தேவன் சாட்சி ஆசீர்வதிப்பாராக. எனக்கு நல்ல ஒரு சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. என்னுடைய ச வேதனையெல்லாம் ஆனந்த களிப்பை என் தேவன் மாற்றினார். எல்லா தேவைகளையும் என் தேவன் சந்தித்தார். என் தேவன் கொடான கொடி ஸ்தோத்திரங்களையும் என் நன்றிகளையும் நான் ஏறெடுக்கிறேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருக்கே நான் ஸ்தோத்திரம் சொல்கிறேன். தேவன் சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.